சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
மிஸ்டர் வசந்த், நான் உங்க கண்கட்டை இப்போ அவுக்க போறேன். எக்காரணத்தை கொண்டும் கண்ணை அவசரப்பட்டு திறந்துடாதீங்க. நான் சொல்றப்ப நீங்க மெதுவா திறந்தா போதும்.
ஆ Okay doctor.
ஓகேவா?
Suganthi?
Suganthi உங்க முன்னாடி தான் இருக்காங்க சார்.
வசந்த், மெதுவா கண்ணை திறந்து பாருங்க.
டாக்டர், என் சுகந்தி நிற்க வேண்டிய இடத்துல ஏன் சூர்யா நிற்கிறா?
மிஸ்டர் வசந்த், ஆவேசப்படாதீங்க. இத்தனை நாளா சுகந்திங்கிற பேர்ல உங்களுக்கு சேவை செஞ்சது எல்லாம் சூர்யா தான். நீங்க சொன்ன சுகந்திக்கு தகவல் கொடுத்ததும் சூர்யா தான். சுகந்தியும் அவங்க ஃபாதரும் வந்தாங்க. ஆனா இந்த பேஷண்ட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க வார்த்தைக்கு வார்த்தை சொல்ற சுகந்தி நான் ஒரு பிளைண்டை மேரேஜ் பண்ணிக்க தயாரா இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நான் உங்களை ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்துட்டு போயிடலாம் தான் நினைச்சேன். சுகந்தி சொல்லிதான் உங்களுக்கு வேற எந்த ரிலேட்டிவ்ஸும் இல்லைன்னு தெரிஞ்சது. நான் எதையும் எதிர்பார்க்காம ஒரு சேவையா நினைச்சுதான் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன்.
டாக்டர், நான் எதையும் நம்ப தயாரா இல்லை. முதல்ல என் அப்பா அம்மாவை கூப்பிடுங்க.
சாரி, உங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க சார்.
டாக்டர்! அம்மா.
மிஸ்டர் வசந்த், உங்களை சரியான நேரத்தில் கொண்டாந்து அட்மிட் பண்ணதுனால தான் உங்க உயிரையே காப்பாற்ற முடிஞ்சது. உங்க உடம்பு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அதுக்கு காரணம் சூர்யா தான். உங்க அப்பா அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் மகன் ஸ்தானத்திலிருந்து கடைசி வரைக்கும் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சது இதே சூர்யா தான். வாங்க டாக்டர் போலாம்.
ஓகே.
சூர்யா, என்ன மன்னிச்சிரு. நான் உனக்கு எவ்வளவு கொடுமைகள் செஞ்சிருக்கேன். ஆனா அது எல்லாத்தையும் நீ மறந்துட்டு என் உயிரை காப்பாத்திருக்க. இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. நான் உன்னை
நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க. நான் ஒரு சமூக சேவகி. வழியில கார்ல ஆக்சிடென்ட் ஆகி அப்பா அம்மாவை இழந்து ஹாஸ்பிட்டல் அனாதையா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். உங்களுக்கு பணிவிட செய்யதான் நான் வந்தேன். வேற எந்த நோக்கமும் எனக்கு இல்ல. That's all. நான் வரேன்.
சூர்யா.
கொடுத்து வச்சது அவ்வளவுதான்னு தூக்கி போட்டு போக வேண்டியதுதான். போன ஜென்மத்துல நீ என்ன புண்ணியம் பண்ணியோ என்னமோ, உனக்கு நல்ல குழந்தைங்களா நாலு குழந்தைங்க கிடைச்சிருக்கு. நீ வேணா பாரேன், உன் மூத்தவன் தீபக் தான் குடும்பத்தையே நிக்க வைக்க போறான்.
அவன் அப்பா இறந்தியன்னா இவன் பிரகலாதனா வந்து பிறந்திருக்கான். என் அம்மாவை என் அப்பா என் கண்ணு முன்னாடியே கொலை பண்ணா அவனை நான் கொலை பண்ணாம விட மாட்டேன். அவன் சாவு என் கையால தானே வெறியோட சுத்திட்டு இருக்கான்.
ஏமா, உன் புருஷன் பண்ண அந்த கொடுமையை கேட்டு பயத்துல என் உடம்பெல்லாம் நடுங்குது. சின்ன வயசுல தான் தாயை எரிச்சு கொல்றத அவன் தான் கண்ணால பாத்திருக்கான். அப்புறம் எப்படி பேசுவான்? இப்படித்தான் பேசுவான்.
தற்சமயம் என்னோட பாசத்தால அவனை கட்டி போட்டிருக்கேன். ஆனா எந்த நேரமும் எப்படி வெறி பிடிச்சு என் தாலியை பறிச்சிடுவான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேடம்.
அவனை எப்படி மாத்துறதுன்னு யோசிக்கிறேன்.
அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா
என்ன வித்யா, சொல்லு.
அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அவன் மனசு மாறும்னு எனக்கு தோணுது.
ஆ, நல்ல யோசனைதா. அப்ப சரி, பொண்ணு பாத்துடலாம்.
இல்லை மேடம், அது
என்னப்பா, என்ன உனக்கு என்கிட்ட தயக்கம்? சொல்லு.
நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. நம்ம தீபக்கும் சுவாதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா மேடம்? கல்யாணங்கிறது ஒருத்தருக்கு லைஃப்ல பொறுப்பை கொண்டு வரும், மாற்றத்தை கொண்டு வரும்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. என்னமோ தெரியல மேடம், தீபக் கல்யாணத்தை பத்தி நினைச்சாலே சுவாதி தான் மனசுல வந்து நிக்கிறா. நான் கேட்டதுல ஏதாவது தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
என்னப்பா நீ நீ என்ன தப்பா கேட்டேன்னு நான் உன்னை மன்னிக்கிறது? உன் பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பட் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாதே. அவளுக்கு நாலு மாமாங்க இருக்காங்க. அவங்க கிட்ட பேசணும், அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். நான் நான் உங்ககிட்ட பேசிட்டு உனக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டா சொல்றேன். ம்,
thanks madam. அப்ப நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறாங்கிற? மண்ணி வந்துருவாங்க, வா பார்த்து பேசிட்டு போலாம்.
சரி.
வா.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ம் இந்த பழங்கள்லாம் இப்படியே கவரில் எடுத்துக்கிட்டு சூர்யா வீட்டுக்கு போக வேண்டாம்.
சரிங்க ஐயா.
பார்வையாக ஒரு தட்டில் எல்லா பழங்களையும் அடுக்கி காரில் ஃப்ரண்ட் சீட்டில் வைங்க.
சரிங்க ஐயா.
நீங்களும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காருங்க.
ஐயா,
விபத்தில் தாய் தந்தை இழந்தனா இப்போ சூர்யா வீட்டுக்கு அனாதையாக போய் பொண்ணு கேட்க விரும்பல. அந்த தாய் ஸ்தானத்தில் நீங்கள் கூட வாங்க.
ஐயா,
Sir post post வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து தட்டில் அடுக்கி வைங்க. அம்மாவோட புடவை உள்ளே இருக்குது, அதை எடுத்து கட்டிக்கிட்டு வாங்க.
ஐயா.
போங்க.
வசந்த், வீட்டுக்கு வர வேண்டியனா கடிதம் மூலமா உங்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். உங்களோட மனசு, உங்களோட ஆசை, உங்களோட எதிர்கால திட்டம் எல்லாம் எனக்கு தெரியும். சாரின்னு சொல்ல நேர்ல வராம கடிதம் மூலமா வந்திருக்கேன். வசந்த், உங்க அப்பா அம்மாவை புதைச்சு பால் ஊத்துனதுன்னா அப்பவே நான் அவங்களுக்கு மக முறையாயிட்டேன். அவங்களுக்கு மகனா உங்களுக்கு சகோதரி முறை தானே?
வசந்த், எனக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நீங்க நோயற்றவங்களுக்கு பணி செய்றீங்க, நான் உறவற்றவர்களுக்கு பணிவிட செய்றேன். That's all. நீங்க ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. தாலி முடிச்சு போடுறதுக்கு சகோதரி முறையில் நான் நிச்சயமா வருவேன். Best of luck. உங்க சகோதரி சூர்யா.
Well done Surya, well done. You something great.
Sir, courier.
நம்ம சூர்யா தான் அனுப்பிச்சிருக்கா. செக்கு வேறு அனுப்பிச்சிருக்கா. ம்.
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு சூர்யா எழுதி கொண்டது. சாரதாவை நல்லபடியா அவளோட கணவனோட சேர்த்து வைக்க வேண்டியது உங்க கடமை. மதுவோட கல்யாணத்துக்கு இதோட பணம் அனுப்பிச்சிருக்கேன். அவளுக்கு என்னோட ஆசீர்வாதங்கள். எனக்கு திருமண வாழ்க்கையில ஆசையும் நம்பிக்கையும் இல்லை. நான் செய்யற சமூக சேவையே என் மனசுக்கு திருப்தி அளிக்குது. நீங்க இந்த கடிதத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் விமானத்துல பறந்துகிட்டு இருப்பேன். அங்க ஒரு சேவை மையம் என்னை வேலைக்கு அமர்த்திருக்கிறது. உங்களை விட்டு தள்ளி இருந்தவ தள்ளியே வாழ போறேன். நான் எங்க வாழ்ந்தாலும் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு மட்டும் மாறாது. உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் கிடைச்சிக்கிட்டு இருக்கும்னு நம்புறேன். என்னை மன்னிக்கவும். உங்கள் அன்பு மகள் சூர்யா.
என்ன எப்படி செஞ்சுட்டா?
உங்களை யார் இங்க வர சொன்னது? இந்த வீட்டுக்குள்ள வரதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க. Just get out.
Swathi, அவர் நல்லவரோ கெட்டவரோ உன்னை பெத்தவர்மா. அவர் இப்படியெல்லாம் பேசுறது தப்புமா.
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவரு உயர்ந்தவர் நல்லவர் நினைச்சு இவர் மேல உயிரைய வச்சுக்கிட்டு இருந்தேன். இவர் மேல இருக்கிற பாசத்தால எங்க அம்மாவை நான் தூக்கி எறிஞ்சேன். ஆனா இவரு எங்க அம்மாவுக்கு துரோகம் செஞ்சவரு, என் பாசத்தை படுகுழியில தள்ளினவரு. இவருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இனிமே அவர் இந்த வீட்டுக்கும் வரக்கூடாது. முதல்ல இங்கிருந்து வெளியில போங்க. I said get out.
ஒரு நிமிஷம் உட்காருங்க, உட்காருங்க. என் பொண்ணு என் பேச்ச மீற மாட்டா. உட்காருங்க. இதுவரைக்கும் என் கடமையை நான் ஒழுங்கா செஞ்சிருக்கிறதா நினைக்கிறேன். நீங்க எனக்கு எவ்வளவோ துரோகம் செஞ்சிருக்கீங்க. என்னை சந்தோஷமா நீங்க பாத்துக்கிட்டதில்ல. இருந்தாலும் என் பொண்ணுகிட்ட உங்களை பத்தி உயர்வா பொய் சொல்லிதான் நான் வளர்த்திருக்கேன். ஏன்னா தன்னோட தகப்ப ரொம்ப நல்ல மனுஷங்கிற சந்தோஷம் அவளுக்கு இருக்கணுங்கிறதுக்காக. எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே. சரி, நடந்ததெல்லாம் போட்டோம். இப்பவும் நான் உங்களை மன்னிக்கிறேன்.
நான் அவரை மன்னிக்க மாட்டேன். உன்னை தேடி பழி வாங்கறதுக்காக தான் தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேல உன்னை விடவே மாட்டேன்.
தப்போ ரைட்டோ, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துடுத்து. மறுபடியும் சுவாதி அவ அம்மாவோட வந்து சேர்ந்துட்டா. நேக்கு அதுவே போறோம். நீ அவர் தாராளமா அழைச்சின்னு போமா.
என்ன பேசாம உட்கார்ந்திருக்க? எழுந்துருன்னு சொல்றேன்ல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க பாரு, இங்க பாரு. நீ என் மேல மரியாதை வச்சிருக்கிறது உண்மைனா நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு.
சொல்லுங்க, என்ன செய்யணும்?
உங்க அப்பாவை இவர் ஒன்றும் திட்டம் போட்டு கொல்லல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உங்க அப்பா மரணத்துக்கு காரணமாயிடுச்சு. நீ இவரை மன்னிச்சு இவர் மேல கொடுத்திருக்கிற கேஸ வாபஸ் வாங்கணும். நடந்ததெல்லாம் மறந்துட்டு நீ இவரோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும். என் பொண்ணு அப்பா பாசத்துக்கு ஏங்கின மாதிரி நாளைக்கு உன்னோட குழந்தை ஏங்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்றேன்.
கெட்டவன், கொலைகார, அவனுக்கு கூட இவ்வளவு இறக்கப்படுறீங்களே, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. காஞ்சனா, இருபத்தி நாலு வயசுக்குள்ள நான் என்ன வாழ்க்கை வாழணுமோ அதை வாழ்ந்துட்டேன். இனிமே இவர் கூட நீங்களும் சுவாதியும் தான் வாழணும்.
இல்லை, நான் குற்றவாளி. நான் நல்லவனே இல்லை. எல்லாருக்கும் நான் துரோகம் தான் பண்ணியிருக்கேன். காஞ்சனா, நான் உனக்கும் சுவாதிக்கும் பண்ண துரோகத்தை மன்னிக்கவே முடியாது. ஒரு குற்றவாளியாக மட்டும் இல்லை, ஒரு பாவியாகவும் நான் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். மாதவி, நான் உன் கூட வரேன். மும்பை போலீஸில் சரணடைஞ்சிடுறேன்.
காஞ்சனா, இந்த பாலாஜி ஒரு நல்ல மனுஷனா திருந்தி உனக்கு ஒரு நல்ல புருஷனாவும் உன் பொண்ணு சுவாதிக்கு ஒரு நல்ல தகப்பனாவும் மறுபடியும் உங்க கூட வாழறதுக்கு நான் பொறுப்பு. வாங்க போலாம்.